முகமது ஷமியின் டெஸ்ட் பயணம் முடிவுக்கு வருகிறதா? இந்திய அணி இங்கிலாந்தின் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாட உள்ளது. இரு அணிகளுக்கும் இடையேயான இந்த டெஸ்ட் தொடர் வருகிற ஜூன் இருபதாம் தேதி தொடங்க உள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணியை பிசிசிஐ நேற்று அறிவித்தது. அணியின் புதிய கேப்டனாக சுப்மன் கில் நியமிக்கப்பட்டுள்ளார். துணை கேப்டனாக ரிஷப் பந்த் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்திய அணியின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர்களில் ஒருவரான முகமது ஷமி முழு உடல் தகுதியுடன் இல்லாத காரணத்தினால் இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணியில் இடம்பெறவில்லை. காயம் காரணமாக ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் தொடரில் முகமது ஷமி விளையாடவில்லை. தற்போது இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட மிக முக்கியமான டெஸ்ட் தொடரிலும் அவர் அணியில் இடம்பெறாதது அவரின் டெஸ்ட் கிரிக்கெட் பயணத்துக்கு முடிவுக்கு வருகிறதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. இந்திய அணிக்காக சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரில் விளையாடியது முகமது ஷமி தற்போது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக ipl தொடரிலும் விளையாடி வருகிறார். இருப்பினும் அவரால் பந்து வீச்சில் சிறப்பாக செயல்பட முடியவில்லை. நடப்பு ipl தொடரில் ஒன்பது போட்டிகள் விளையாடிய அவர் வெறும் ஆறு விக்கெட்டுகளை மட்டுமே கைப்பற்றியுள்ளார். பந்து வீச்சில் தாக்கத்தை ஏற்படுத்த தவறியதால் இறுதிக்கட்ட போட்டிகளில் அவர் பிளேயிங் லெவனில் இடம்பெறவில்லை. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கு பிறகு இந்திய அணி அதன் சொந்த மண்ணில் மேற்கிந்திய தீவுகள் மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாட உள்ளது. மிக முக்கிய தொடர்களான ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்துக்கு எதிரான தொடர்களில் முகமது ஷமி இடம்பெறாத நிலையில் சொந்த மண்ணில் நடைபெறும் தொடர்களுக்கு அவரை தேர்வுக்குழு உறுப்பினர்கள் அணியில் தேர்வு செய்வார்களா என்பது உறுதியாக தெரியவில்லை. அணியில் பிரதான பந்து வீச்சாளராக திகழும் ஜஸ்பிரித் பும்ரா மற்றும் முகமது சிராஜுக்கு உறுதுணையாக ஆகாஷ்தீப், அர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா அல்லது முகேஷ் சௌத்ரி போன்ற வீரர்களை சொந்த மண்ணில் நடைபெறும் தொடர்களுக்கு இந்திய அணி தேர்வுக்குழு உறுப்பினர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள் என தெரிகிறது. முகமது ஷமிக்கு வயதாகிவிட்டது. அவரால் பழையபடி பந்துவீச்சில் தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா என்பது சந்தேகம் என தேர்வுக்குழு மூத்த உறுப்பினர் ஒருவர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. முகமது ஷமியின் அதிகாரப்பூர்வ வயது முப்பத்தி நாலு. ஆனால் பெங்கால் கிரிக்கெட் வட்டாரங்கள் அவருக்கு கிட்டத்தட்ட நாற்பது வயதாக கூறப்படுகிறது. அதனால் அவர் மீண்டும் இந்திய அணிக்காக டெஸ்ட் போட்டிகள் விளையாடுவது கடினம் என கூறப்படுகிறது. இந்திய அணிக்காக இவர் இதுவரை அறுபத்தி நாலு டெஸ்ட் போட்டிகள் விளையாடியுள்ள முகமது ஷமி இருநூத்தி இருபத்தி ஒன்பது விக்கெட்டுகளை கைப்பற்றியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.